இல்ல சும்மா இங்க நிக்கிறியே அதுதான் சும்மா அப்படியே ஏதாவது கிண்டல் பண்ணிட்டு போலான்னு பார்த்தேன் பார்க்க ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும் தூரத்தை வந்து பாக்குறதுக்கு கொல்லியா இருந்தாலும் ஏய் நான் நல்லா இருக்கேன் இல்லைங்கிறதுலாம் நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல சரியா அதை சொல்றதுக்கு நீ யார் முதல்ல தேவையில்லாத என்கிட்ட பேசுற வேலை வச்சுட்டு இருக்க அதை போய்கிட்டேரு ஏய் என்னடி ரொம்ப ஓவரா சீன் போடுற என்ன பண்ண நான் உனக்கு சொன்னேன் ஏதோ தூரத்துல இருந்து பாக்கிறதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன் அதுக்கு என்னமோ ரொம்ப தான் பண்றேன் உங்க குடும்பமே இப்படிதான் இருப்பீங்களா எங்க குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு நீ யாரா முதல்ல நானா இப்ப வந்து உன்கிட்ட பேசணும் சும்மா நிக்கிற பொண்ணுகிட்ட வந்து பேசிட்டு இருக்க அறிவு உனக்கு முதல்ல போயிட்டே இப்ப உங்க அண்ணன் என்னை தொலை பண்ணா அடுத்தது நீயா எங்க அண்ணனா எங்க அண்ணன் என்ன உன்னை தொல்லை பண்ணாரு அவர்லாம் உன் பக்கம் கூட திரும்ப மாட்டாரு அவர் இருக்கிற ரேஞ்சுக்கு நீ வேற அவரை பத்தி வேற சொல்றியா ஓ உடனே உனக்கு நினைப்பா எப்பயுமே இப்படிதான் இருக்குமா நானே என் ஃப்ரெண்டுக்கு ஒரு லோன் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணங்கார இருக்கிற அந்த பேங்க்குக்கு போனேன் அவன் ஏதோ சும்மா பியூனு மாதிரி தான் எடுத்து கொடுத்துட்டுப்பான்னு நினச்சேன் பார்த்தா அவன் தான் மேனேஜராக இருக்கான் அவன் என்னமோ ஓவராக வர பேசுகிறான் எங்கள் அக்காவை லவ் பண்ணுறான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்லாம் சொல்கிறான் தேவையில்லாத மாசை மனசில் வளர்த்திக்கிட்டு வச்சிருக்கீங்களா எல்லாரும் சொல்லவே இல்லையே நம்ம கிட்ட சரி எதுவா இருந்தாலும் நம்ம அண்ணனை எங்க விட்டு கொடுக்க கூடாது இப்போ கிட்ட பேசுவோம் ஏய் ஆமா எங்க அண்ணன் லவ் பண்றாரு இப்ப அதுக்கு என்ன உங்க அக்கா ஒன்னா லவ் பண்ணுது தெரியுமா ஆமா எங்க அண்ணன் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு உங்க அக்காவை போயிட்டே இருப்போம் என்னடா என்ன குடும்பமா சேர்ந்து பிளான் பண்ணி எங்க வீட்டுக்குள்ள வரலாம்னு பாத்துட்டு இருக்கீங்களா அதுல முத அடி எங்க அக்காவா இது நான் இருக்கிற எனக்கே என்னைக்கே நடக்காது சரி ரொம்ப ஃபீல் பண்ணாத வா நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் செருப்பால் அடிப்பனாயே மூஞ்சி மொவரையும் பாரு நான் இருக்கிற அழகுக்கும் நீ எல்லாம் எங்க இருந்து வந்த மாதிரி இருக்க நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா போனடி ஏன்டி இது உனக்கே அநியாயமா இல்ல வாம் மூஞ்சுக்கும் யாம் மூஞ்சுக்கும் நீயே நல்லா பார்த்து சொல்லு நான் எவ்வளவு அழகா இருக்கேன் நீ எவ்வளவு கேவலமா இருக்க பாரு நான் போய் சரி பாவம் ஆச்சே நம்ம அத்த பிள்ளையாச்சே சொல்லி பார்த்தா ரொம்ப ஓர பில்ட் அப் பண்ற அடடா இப்ப இப்ப அப்படியே நாங்க வந்து கல்யாணத்துக்கு வந்து அப்படியே ரொம்ப வயசாகி போய் இப்ப நாங்க கலக்குறோம் இவங்க வந்து எங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறாங்க ஏய் வாய் சும்மா அதிக சொல்லிட்டு இருக்காத வாய் இருக்குன்னு போயிட்டே இருக்கம்னு தேவையில்லாம இங்க வந்து ஒரு பொண்ணு தனியா நின்னா உடனே வந்து பேச வந்துருவீங்களே போடா முதல்ல சரி தனியா நிக்கிறியே கம்பெனி குடுக்கலாம்னு பார்த்தேன் இதா ரொம்ப வாய் பேசுறியே வாங்கட்டே வந்து பேசுவோம் நான் போறேன் போ போய் தொல இந்த இடத்துல கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் முதல்ல இவன இப்படி சொல்றா நம்ம அண்ணன் சொன்னு சொல்லி சொல்றா என்னன்னு தெரியலையே சரி நேரா போய் அவனுக்கிட்ட தெரிஞ்சிட போகுது இவனும் இதே மாதிரி சொல்றான் ஒருவேளை அக்கா நம்மளை மீறி அவங்க வீட்டுக்கு தெரியாம போய் அவகிட்ட கேட்கணும் இருந்த

யாரை பார்த்தா என்ன சொன்னான் அவள் தான் இருக்காளே அந்த தென்றல் அவளை ரோட்ல பார்த்தேன் அவ என்னமோ அது இதுன்னு சொல்லி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருந்தா அதான் என்ன என்ன தெரியலையேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அண்ணனை கேட்டேன் ஏன் அப்படி இந்த அளவுக்கு அளவுக்கு அவெல்லாம் ஒரு ஆளா அவள் சொல்றேன் அவன்டா அவன்கிட்ட போய் அப்படிலாம் பேச முடியாது நான் இப்ப அவரை ஒண்ணுமே சொல்லலையே கொஞ்சம் கேட்கணும் தான் சொன்ன என்ன எதுன்னு தெரியறதுக்கு முன்னாடி நீ வேற அதுக்குள்ளேயே அவ என்ன சொன்னா தெரியுமா உங்க அண்ணன் வந்து எங்க அக்காவை லவ் பண்றேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நான் போய் உண்டுல ஆக்க போறேன் அப்படி இப்படி சொல்லி என்கிட்டே சொல்றா யாரு கிரணா அவனா சொன்னான் ஆமா இவ ஏதோ பேங்க்ல ஃப்ரெண்டுக்கு ஏதோ லோன் வாங்கி கொடுக்க போனாலும் அப்போ வந்து நம்ம அண்ணன் அப்படி சொன்னான்னு சொல்லி ஒரு மாதிரி மூஞ்சி மோரின்னு தூக்கிட்டு ஒரு மாதிரி கோபமா நின்றுட்டு இருக்கா பஸ் ஸ்டாண்ட்ல எச்சிச்சோ இது வேறையா அவளுங்களாம் கொஞ்சம் ரொம்ப திமுறாச்சு எப்படி நான் அவ கொஞ்சம் அமைதியான பொண்ணு தான் ஒருவேளை தம்பி அதனால தான் ஊத்துட்டானோ நீ வேற எனக்கு என்ன சொல்றதுனே தெரியாம நான் வேற வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க நீ என்னன்னா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க ஏய் இப்ப என்னடா அவன் லவ் பண்றதா இருந்தா அவன் லவ் பண்ணிட்டு போறான் அதெல்லாம் அவனோட விருப்பம் அதெல்லாம் வந்து நாம எதுவும் சொல்ல முடியாது புரியுதா அவன் லவ் பண்றானா நம்ம சேர்த்து தான் வைக்கணும் அது பிரிச்சு எல்லாம் வைக்க கூடாது அது தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட் ஐயோ நான் பிரிச்சுலாம் வைக்கல அது உண்மையா பொய்யா என்னன்னு எனக்கு தெரியணும்ல அவ பாட்டுக்கு என்னமோ வந்து பேசிட்டு போறா ஒருவேளை அது பொய்யா இருந்துச்சுன்னா அடுத்த டைம் பார்க்கும்போது நான் பேசி விட்டுருவேன்ல அது தெரிஞ்சுக்கணும்ல அதுக்கு தான் இல்லைன்னா அண்ணா லவ் பண்ணா பண்ணட்டும் இதில் என்ன இருக்கு எனக்கும் அந்த பொண்ணெல்லாம் பிடிக்கும் பாடுறா வெளியே சொல்லாம எல்லா வேலையும் பண்றீங்க ஆஹ் நீ ஏன்னா லவ் தீவு பண்ணுறியா ஏ நீ சும்மாரு அதெல்லாம் எதுவும் கிடையாது சரி சரி அப்ப கூடி சீக்கிரத்துல நம்ம வீட்டில் போய் ஒரு கிஃப்ட்மௌண்ட்ஸ் கேட்க போகுதுடா அதுவும் நம்ம அத்தை பொண்ணே வா உம் செம்மதான் போ வருட்டும் வருட்டும் அதுக்கோசரமா நான் போய் சரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன் வந்தப்ப பார்த்தா நீ இருந்தியா சரி உன்னைய கேட்டால் தெரியுதுடா உன்னைய கேட்டால் உனக்கும் தெரியாதா இல்ல நீயும் மறைக்கிறியா ஏன்டா நீ வர நானே எல்லாம் காட்டு வேலை அது இதுன்னு பார்த்துட்டு நான் அழிஞ்சிச்சிட்டேன் எனக்கு தான் எங்க டைம் இருக்கு எனக்கு எதுவும் தெரியாதுடா நம்பலாமா உன்னையே இல்ல நீ பொய் சொல்றியா அடேய் நீ நம்புனாலும் நம்புனாலும் இதுதான் உண்மை எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுடா நீ சொல்லி தான் எனக்கே தெரியும் அவன் வந்தா தான் கேட்கணும் ஓ சார் யாருக்கும் தெரியாம இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரா பேங்க் போறான் பேங்க் போறா அங்க போறேன் எங்கே போறேன்னு சொல்லிட்டு சார் பாக்குற வேலையெல்லாம் பத்தியா கமுக்கமா எல்லா வேலையும் பாத்துருக்காரு அதுவும் அமைதியா இருக்க பொண்ணா பார்த்து நம்ம அத்த பிள்ளையவே புடிச்சு வச்சிருக்காரு பாரு இவளுங்க ரெண்டு பேரும் ரொம்ப வாயாடிங்க அதனால நல்லா கம்முன்னு இருக்க பொண்ணா பாத்து புடிச்சிருக்கது நீ வேற சும்மா வரட்டும் என்ன எதுன்னு கேக்கலாம் ஃபர்ஸ்ட் உண்மை பொய் எதுன்னு தெரியாம நீ படிக்க பேசிட்டு அப்புறம் அவன் வந்த வாட்டி கேட்டா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சும்மா பண்றதுதான் பேசணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றது நம்ம அப்புறம் பேசிட்டு இருக்கா வேஸ்ட் ஆயிரும் எனக்கு தெரிஞ்சு உண்மையா இருக்குமாங்கிறது எனக்கு டவுட் தான் ஏன்னா நம்ம விஷயம் எல்லாமே அவனுக்கும் தெரியும் அவன் அந்த மாதிரி பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன் சப்போஸ் பண்ணிருந்தாலும் பிரச்சனை இல்ல அவன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கட்டும் அதெல்லாம் நாம எதுவும் கருது கூடாது இல்ல அவன் அந்த பொண்ணு வேற அப்படி தோணுச்சுன்னு சொல்றேன்ல அதான் எனக்கும் ஒரு மாதிரி இருக்கு என்னோட இதுல இருந்து பார்த்தா அவன் பண்ணியிருக்க மாட்டான் தான் தோணுது பா போரட்டும் நானும் அப்படித்தான் நினைச்சேன் ஆனா அவன் சொன்னதை வச்சு பாக்கும்போது கண்டிப்பா அண்ணா பண்ணிருப்பான்னு தான் தோணுது இல்லைன்னா அவ்வளவு இதெல்லாம் பேச மாட்டான் அன்னதாரன் என்னென்ன சொல்லி வச்சானும் தெரியல அது சும்மா அந்த ரெண்டு வார்த்தையும் மட்டும் தான் சொன்னான் வேற எல்லாம் எதுவும் சொல்லவே இல்லை வேண்டாம் அவன் இன்னும் வாயிலும் போட்டு தூக்கி எடுத்துருக்கலாம் இல்ல என்னென்னு ஏதாவது தெரிஞ்சிருக்கும் இல்ல ரீபாட்டி அமைதியா வந்துட்டேன் அமைதியா வந்துட்டனா அவ என்ன கத்து கத்துறா நீ வேற அமைதியா வேற வந்துட்டு சொல்ற ஏன் அவனோட அக்கா ஒரு சீர்காலம் சோடா புட்டி அவகிட்ட போய் நீ பேசலாம் பாக்கலாம் உனக்கு அள்ளு விடுது இல்ல அந்த மாதிரிதான் ஏ அப்பா அவகிட்டயா அவதான் முன்னாடி மூஞ்சிக்கு முன்னாடி வா வாமுஞ்சுல முடிச்சுட்டு இன்னைக்கு என்ன விளங்குமோ வாங்காதான்னு சொல்றா நீ வர அவகிட்ட போய் வர பேச சொல்ற ஓப்பாப்பா சாமி எல்லாம் என்ன வாய் அந்த பெரிய பொண்ணு மட்டும்தான் அமைதியா இருந்துச்சு நம்மளால அதை பிடிச்சி வச்சிருக்காங்க நாட்டுக்கு சரி பாப்போம் வரட்டும் இங்கே வர டைம் தான் இன்னும் ஆளுக்கு